இஸ்ரோ குழுமத்திலிருந்து வந்திருக்கும் Ocean Sat 3 project director doctor Thenmozhi Selvi அம்மா அவர்களே, விஐ அவர்களே, விஐடி பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் டாக்டர் ஜெயபாரதி அம்மா அவர்களே, விஐ பெற்றோர்களே, மேலும் இங்கு வந்திருக்கும் அனைவரையும் உங்கள் அனைவரையும் எங்களுடைய விஐடி குடும்பத்தின் சார்பாக வருக வருக என்று வரவே. காலையில வந்தபோது ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் ஒரு பேரண்ட் கேட்டாங்க, அம்மா எனக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனா இந்த ஜேர்னி எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்றீங்களான்னு கேட்டாங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னேன். அது ஒரு கேள்வி. நேத்திக்கு தலைமை விருந்தினர் நிம்மதியா இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கேள்விக்கு அவரோட வார்த்தையே ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நினைக்கும் போது எனக்கு ஒரு புறநானூறு.
அது உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இல்லை, கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். 20 வருஷமா நான் கல்யாணம் பண்ணி என்
K Deepika, K Varshini, K Varshini, K Deepika BTech ECE எடுத்துக்கிறாங்க. K Varshini MTech computer science data science எடுத்துருக்கிறாங்க. R Viswan sports கோட்டாவில் வந்துருக்கிறாங்க. ஆர் விஸ்வன் பிபிஏ எடுத்துருக்கிறாங்க. Please give them a very big hand because all of you are getting a bright future from VIT. R. Vishwan, BBA. Deena Dayalan K. Deena Dayalan K. BSc Visual Communication எடுத்துருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணலாம். BSc Visual Communication எடுத்துருக்காங்க. S. Chithirai Selvi, BSc Multimedia and Animation. Punithavel, Punithavel, Punithavel அவரும் பிகாம் எடுத்திருக்கிறாரு. Pradeepa BTech CSC artificial intelligence and machine learning எடுத்திருக்கிறாங்க. Pradeepa.
செய்யும், இன்னும் நிறைய மாணவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைத்தோம். ரெண்டு பேர் அதை வந்து வசூல் பண்ணலான்னு பார்க்குறாங்க ஒழிய செலவழிக்கிற மாதிரி இல்லை. மத்திய அரசு ஜிஎஸ்டி போடுகிறது. கட்டடம் கட்டினா ஜிஎஸ்டி, ஏசி வாங்கினா ஜிஎஸ்டி, எந்த லேப் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினா ஜிஎஸ்டி. மாநில அரசு என்னென்ன வரிகள் போட முடியுமோ அது வந்து எதுக்கு வரி விலக்கு, விதிவிலக்கு கிடையாது. கல்விக்கூடங்களுக்கு விதிவிலக்கு இல்லை. அது அவர்களும் வசூல் செய்கிறார்.
All of you. So my first hearty congratulations to Vishwanath sir for receiving Sunny Honorary Doctorate of Law degree from from Binghamton University. It's a really a proud moment for India, especially for Tamil Nadu and VIT. It's really a proud moment to Dr. Meenakshi Madam, who has come to my office and invited and told about this all program. எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது இந்த ப்ரோக்ராமை பற்றி. இதை வந்து சொல்லும்போது நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, விஸ்வநாதன் சாரே வந்து ஒரு லிவிங் இன்ஸ்பிரேஷன். Is students வந்து நிறைய பேர் ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ரூரல் ஏரியாலேருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிப்பாங்க, ஆனால் பணம் இருக்காது. பட் இந்த மாதிரியான ஒரு முயற்சி வந்து உங்களை வந்து நீங்கள் அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இது. ஸோ இந்த ஒரு பிக் ஹார்ட்டுக்கு everyone should thank. And இவங்கள மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் சின்ன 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 விஷயம் எல்லாருமே பண்ண வேண்டியிருக்கு. இப்போ நானும் வந்து மிஸ்டர் சுஜித் சொன்ன மாதிரி I am also salaried employee. So என்ன என்னால் முடியுமோ எவ்ரி மந்த் என்னோட சேலரி சர்டன் பர்சன்டேஜ் வந்து நான் அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் வந்து ஒரு ரூரல் கம்யூனிட்டிலேருந்து வெளியில் வந்திருப்பாங்க, அவங்களால வந்து படிக்க முடியாமல் இருக்கும், ஆனால் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக படிப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு the day I started till now என்னோட எவ்ரி மந்த் சேலரியில் ஒரு பர்சன்டேஜ் வந்து நான் அதை ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எவ்வளோ we are giving back, you will get in multifolds. எப்போ உனக்கு நமக்கு வந்து கொடுக்கணுன்ற ஒரு மனப்பான்மை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து தானாகவே அது வரும். ஸோ இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ எதுவும் பண்ண தேவையில்ல, ஏன்னா இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டே வந்திருக்கீங்க. இந்த டே வந்து உங்களோட கெரியரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டே. இப்படி தான் நானும் வந்து தொடங்கினேன் என்னோட காலேஜ் படிக்கும்போது. நிறைய பேர் முன்னாடி பேசினவங்க, பர்டிகுலராக vice president and guest of honour வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக பேசிட்டாங்க. நான் போர் அடிக்க விரும்பல, ஏன்னா எல்லா பாயிண்ட்ஸும் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட்ஸ், அவங்க ஹார்ட்லேருந்து பேசியிருக்காங்க. அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. பட் மேடம் ஒரு 5 மினிட்ஸ் இருக்குமா, எனக்கு டைம் இருக்குமா பேசுறதுக்கு? ஸோ என்னோட சந்திராயன் 3 எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு எப்படி அது அந்த சந்திராயன் 3 பண்ணும்போது லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், அதை ஷேர் பண்ணலான்னு விரும்புகிறேன். சந்திராயன் 2 வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. ஸோ 3 வரும்போது எனக்கு வந்து ப்ராஜெக்ட் டைரக்டராக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. ஸோ இது ஒரு mixed feeling. It's a highly responsible committed position. At the same time second time we are going. So failure is not an option. So இது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். ஸோ நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணேன்னா, என்ன நம்ம ஃபெயில் ஆனதுக்கான ரூட் காஸ் அனலைசிஸை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம். இமீடியட்டாக கரெக்டிவ் ஆக்ஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தோம். அப்போ என்னன்னா, ஃபெயிலியரை பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. எவ்ரிடே நம்ம வாழ்க்கையிலே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. எவ்ரிடே அந்த அப்ஸ் வரும்போது நம்ம வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும், டவுன் வரும்போதும் பேலன்ஸ்டாக இருக்கணும். ஆனால் என்ன நம்ம மிஸ்டேக் பண்ணணுன்றதை அதை கண்டிப்பாக வந்து கற்றுக்கணும். அடுத்த வாட்டி அதே சுச்சுவேஷனில் அதே தப்பை நம்ம பண்ணக்கூடாது. புது தப்பு பண்ணலாம், அட்லீஸ்ட் சேம் தப்பு பண்ணக்கூடாது. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இது ஃபஸ்ட்டு திங் நாங்கள் பண்ணோம். ரெண்டாவது என்ன பண்ணோம்னா, நம்மளோட மென்டாலிட்டி என்னென்னா, ஏதோ ஒரு ஒர்க் பண்ணணும்னா அந்த ஒர்க்கை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணணும். இப்போ நான் வந்து காலேஜ் படிக்கும்போதுலேருந்து இன்னை வரலும் நம்ம என்ன படித்தாலும் அதை புரிஞ்சு படிக்கணும். சும்மா நம்ம வந்து எக்ஸாமுக்கு மார்க் வாங்கணும், நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆங்கிளில் படிக்கக்கூடாது. என்ன சப்ஜெக்ட் நீங்கள் படிக்கிறீங்களோ அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சு படிங்க. சரி, இந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நான் படிக்கும்போது அந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டீச்சர்ஸ் இருக்காங்க, உங்களோட ரிசோர்ஸஸ் இருக்குது, லேப்ஸ் இருக்குது, ரிசர்ச் பண்ணுறதுக்கான வசதிகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்ன படிக்கிறோன்றதை நீங்கள் கேட்டுக்கோங்க உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட, நல்லா புரிஞ்சு படிங்க. ஸோ that நீங்கள் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் சரி, பின்னாடி வந்து நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாலும் உங்களுக்கு எது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னா, நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்களோ அதுதான் உறுதுணையாக இருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் வந்து மறக்கவே மாட்டீங்க. என்ன நீங்கள் புரிஞ்சு படிச்சீங்களோ அதை மறக்க மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி புரியும் போது உங்களுக்கு நீங்கள் மறக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. ஸோ இதை நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப இந்த ரெண்டாவது பாயிண்ட்டாக வந்து லேண்டரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணோம். அதில் ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது எனக்கு என்ன எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த லாஸ்ட் டே ஒரு 19 minutes we call it as a terror. அந்த 19 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோனமஸ் லேண்டிங் சீக்வன்ஸ்னு சொல்லி என்ன ஃபெயில் ஆனாலும் இந்த வாட்டி லேண்ட் ஆகணும், அதுதான் எங்களோட குறிக்கோள். அப்போ என்ன பண்ணணும்னா எல்லா இன்டெலிஜென்ஸும் அதில் அந்த லேண்டரில் போட்டிருந்தோம். ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆனால் எப்படி அதை ஓவர் கம் பண்ணுறது, ஒரு சென்சார் ஃபெயில் ஆனால் எப்படி ஓவர் கம் பண்ணுறது, இல்லை ஒரு பாத்தே வந்து அன்னைக்கு தப்பாக நடக்குதுன்னா எப்படி அதை நம்ம ஓவர் கம் பண்ணுறது, எல்லாத்துக்கும் என்னென்னலாம் நடக்கலாம், அதுக்கு எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அந்த ஃபெயிலியரை, அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு எங்கள் டீமோட ஒர்க்காக இருந்துச்சு. ஸோ அந்த 19 மினிட்ஸை வந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் 9 பார்ட்ஸ் கிட்ட நாங்கள் டிசைன் பண்ணியிருந்தோம். ஏன்னா அது அந்த டைமில் வந்து நீங்கள் இன்வால்வே பண்ண முடியாது. There is no ground intervention. Everything has to happen automatically. Everything has to real time decision வந்து அங்கே நடக்கணும் அந்த 19 மினிட்ஸ். அதுதான் எங்களோட குறிக்கோளாக இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ உங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது என்ன இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க இல்லை வந்து ஆர்ட்ஸ் படிக்கிறீங்க, என்ன இன்ட்ரெஸ்ட்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே தேடுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒரு பேஷனாக வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் டயர்ட் ஆக மாட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒரு ஓகே, நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு செயலை செய்யும் போது, இன்ட்ரெஸ்டோட ஒரு செயலை செய்யும் போது டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அது பேஷனோட நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த ஒரு டயர்ட்னஸ் வராது. ஸோ உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இன்ஜினியரிங் தான் இன்ட்ரெஸ்ட்னு கிடையாது, மெடிசன் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, மெடிசன் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் கிடையாது. எல்லா துறையும் இம்பார்ட்டன்ட். கார்டனிங் ஒர்க் கூட இம்பார்ட்டன்ட், கார்பென்ட்ரி ஒர்க் கூட இம்பார்ட்டன்ட். பட் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஒரு பேஷனாக எடுத்துக்கோங்க. ஸோ இதை தான் வந்து நாங்கள் அந்த லேண்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பேஷனோட ஒர்க் பண்ணோம். மூணாவது பாயிண்ட்டு, நீங்கள் என்னதான் டிசைன் பண்ணாலும் என்னதான் டெவலப் பண்ணாலும் அதை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கான டெஸ்டிங் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். பிஃபோர் லான்ச் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நிறைய டெஸ்ட் பண்ணுவோம். மற்ற எல்லா சேட்டலைட்டும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஆல்ரெடி நமக்கு ஒரு ஹெரிட்டேஜ் இருக்குது, அதெல்லாம் ஆல்ரெடி லான்ச் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஒரு பர்டிகுலர் சேட்டலைட்டில் என்னென்னா நம்ம மூணுக்கு போகிறோம். மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட் இருக்குது. நம்ம ஏர்த்லாம் வந்து we are all safe because we are protected with atmosphere. இங்கே டே நைட் வந்தாலும் நம்மளோட டெம்பரேச்சர் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 15 டிகிரி சென்டிகிரேட் இருக்கும். வேறஸ் மூணில் பார்த்தீங்கன்னா it will be when sun is there it will go to very high temperature of plus 150 degree centigrade. When sun is not there it goes to very low temperature of minus 150 degree centigrade. Because no atmosphere there is a radiation effect. இந்த மாதிரியான சவால்கள் இருந்துச்சு. ஸோ அப்போ அதை எப்படி சிமுலேட் பண்ணி நம்ம ஏர்த்தில் டெஸ்ட் பண்ணலாம், அதை எப்படி புது விதமாக பண்ணலாம். இப்போ நிறைய பேர் நம்ம சந்திராயன் 3 பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவில் பண்ணது, நம்ம யாரையும் காப்பி அடிக்கல. நாசா ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, ரஷ்யன்ஸ் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க, சைனா ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் யாரும் சவுத் போலுக்கு போகல. நம்ம அதில் ஒரு புதுவிதமாக போகணும். அதில் நிறைய சவால்கள் இருந்துச்சு சவுத் போல் போகிறதுக்கு. பட் இருந்தாலும் நான் என்ன சவால்கள் இருந்தாலும் அதை ஃபர்ஸ்ட்டாக பண்ணலாம். அதை வந்து நாங்கள் வந்து புது விதமாக பண்ணோம். அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, நிறைய it's a competitive world. உங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்குது, அந்த யூனிக்னஸ் வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. ஸோ சந்திராயன் 3ல அதுதான் நாங்கள் பண்ணோம். ஈவந்தோ மற்ற டாப் கண்ட்ரீஸ் வந்து அதை லேண்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் சவுத் போலில் போகணும். சவுத் போல்லையும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து ரிசோர்ஸஸ் இருக்குமோ அதை டார்கெட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது அந்த டெஸ்ட்டை எப்படி வந்து மூணு என்வரான்மெண்ட்டை ஏர்த்தில் கிரியேட் பண்ணி டெஸ்ட் பண்ணணும். லைக் ஆர்டிஃபிஷியல் கிரேட்டர், போல்டர், இதெல்லாம் வந்து ஏர்த்தில் வந்து கிரியேட் பண்ணி நிறைய டெஸ்ட் பண்ணணும். இந்த டெஸ்ட் பண்ணும்போது ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சன் எலிவேஷன் ஆங்கிள், அதாவது நம்ம சன் வந்து அந்த பூமியில வந்து ஈஸ்ட்ல உதிக்கும், அப்புறம் வெஸ்ட்ல வந்து மறையும். அது வந்து நம்ம 12 மணிக்கு வந்து நம்ம தலைக்கு மேலே வரும். இதெல்லாம் இங்கே இருக்கிற அமைப்புகள். அங்கே மூணில் நம்ம போகிற சவுத் போலில் எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து 20 டிகிரி எலிவேஷன் ஆங்கிளில் தான் இருக்கும். அப்போ நம்ம டெஸ்ட் பண்ணும்போது எல்லாமே அதே டிகிரி ஆங்கிளில் டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்குன்னு ஒரு சித்திரதுர்கான்னு ஒரு ஏரியாவில் ஆர்டிஃபிஷியல் லூனர் கிரேட்டர், போல்டர் இதெல்லாம் கிரியேட் பண்ணி ஹெலிகாப்டர் ஹையர் பண்ணி இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் நம்மளோட சென்சர்ஸ்லாம் அதில் போட்டு அதை தரவாக கேரக்டரைஸ் பண்ணணும். இது ஒரு பெரிய பெரிய சவால். ஒவ்வொரு நாள் நம்ம டெஸ்ட் பண்ணும்போது ஒவ்வொரு ஃபெயிலியர்ஸ் வரும். ஸோ இதில் என்னென்னா ஃபெயிலியர் வரும், ஆனால் நமக்கு ரெசிலியன்ஸ் is very important.
இன்னைக்கு வந்து அவர் சார் வந்து செல்வம் சார் பேசும்போது வந்து நீங்கள் டிராஃபிக் சிக்னலை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. It's a very true thing. இன்னைக்கு வந்து ஃபெயிலியர் இருக்கும், ஆனால் இன்னைக்கு வந்து அது வந்து பெர்மனன்ட் கிடையாது. நாளைக்கு வந்து ஒரு சொல்யூஷன் அதுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன அட்ரஸ் பண்ணணும்னா கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். இன்னைக்கு ஓகே ஃபெயிலியர் வந்திருக்கு, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. டெஃபினட்டாக நாளைக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்குள்ளேயே வரும். கண்டினியூஸ் ப்ராசஸ். இதுக்கு கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹார்ட் ஒர்க்குக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. எல்லாமே சொல்லுவாங்க ஜஸ்ட் ஒரு லக் இருக்கு லக் இருக்குன்னு. லக்குன்னு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, இன்னைக்கு என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ நாளைக்கு நீங்கள் உங்களுக்கு அதோட பலன் இருக்குது. நாளைக்கு என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ நாளைக்கு உங்களுக்கு அந்த பலன் இருக்குது. ஸோ எவ்ரிடே ஒர்க் பண்ணணும். எவ்ரிடே கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிசிப்ளின் வேணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான குவாலிட்டி நான் பார்த்த வரணும் டிசிப்ளின். நீங்கள் வந்து படிக்கிறீங்களோ படிக்கலையோ, எவ்ரிடே காலையில் 5 o'clock நான் எந்திரிக்கிறேன், இல்லை 6 o'clock எந்திரிக்கிறேன், இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எவ்ரிடே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதை வந்து டிசிப்ளினாக பண்ணுங்கள். இதை நீங்கள் discipline, hard work, consistent effort, இது வந்து உங்களை இந்த காலேஜ் 4 இயர்ஸ் படிக்கிறது மட்டும் இல்லை, பின்னாடி நீங்கள் போனீங்கனாலும் வேறு லெவலுக்கு உங்களை கொண்டு போவோம். நீங்கள் லைஃப்பில் வந்து டெஃபினட்டாக ஒரு அச்சீவராக வருவீங்க. இதை நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. இது எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது இல்லை, நீங்களே கற்றுப்பீங்க எல்லாமே. அதே மாதிரி நிறைய பேர் ஆல்ரெடி பேசிட்டாங்க, இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு. டெஃபினட்டாக வந்து பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா லாங்குவேஜ் வந்து ஒரு it's an another tool. உங்களுக்கு நான் சொன்னது அந்த யூனிக்னஸ், நீங்கள் புரிஞ்சு படிக்கிறது, டிசிப்ளினோட இருக்கிறது, ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, கன்சிஸ்டண்ட்டாக எஃபோர்ட் போடுறது தான் உங்களை வந்து டெஃபினட்டாக உங்களுக்கான சேஞ்சஸ் அதை கொண்டு வரும். ஃபைனலாக நான் சொல்லி முடிக்க வேண்டியது என்னென்னா, ஜஸ்ட் நீங்கள் பண்ணுற ஒர்க் வந்து உங்களை ப்ரௌடாக்கணும், உங்கள் பேரண்ட்ஸை ப்ரௌடாக்கணும், இந்த காலேஜை ப்ரௌடாக்கணும். ஃபைனலாக நீங்கள் வந்து நீங்கள் பண்ணி ஒரு அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் உங்களை வந்து அவங்க சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு இங்கே உட்கார வைக்கணும். அது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. Thank you so much.